மட்டக்களப்பு பிராந்திய விவசாய ஆராய்ச்சி நிலையத்தின் காவலாளர் தாக்கப்பட்டதை கண்டித்தும் அவருக்கு நீதி கோரியும் குறித்த நிலையத்தின் உத்தியோகஸ்தர்கள் ஊழியர்கள் இன்றைய தினம் பணி பகிஷ்கரிப்பினை முன்னெடுத்தவுடன் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றினை முன்னெடுத்தனர். கடந்த சனிக்கிழமை இரவு மட்டக்களப்பு மாவட்டத்தின் கரடியனாறு போலீஸ் நிலையத்திற்கு முன்பாக உள்ள மட்டக்களப்பு பிராந்திய விவசாய ஆராய்ச்சி நிலையத்தின் காவலாளி ஒருவர் மது போதையில் இருந்தவர்களினால் வாள்வெட்டுக்குள்ளான நிலையில் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதனை கண்டிக்கும் வகையில் மட்டக்களப்பு பிராந்திய விவசாய ஆராய்ச்சி நிலையத்தின் ஊழியர்கள் இன்றைய தினம் பணி பகிஷ்கரிப்பினை முன்னெடுத்தவுடன் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்தனர். இந்த போராட்டத்தில் ஊழியர்கள், உத்தியோகஸ்தர்கள், விவசாய அமைப்புகளின் பிரதிநிதிகள் என பல்வேறு தரப்பினரும் கலந்து கொண்டனர். விவசாய ஆராய்ச்சி நிலையத்தின் நெற்செய்கை தொடர்பான ஆராய்ச்சி நடைபெறும் பகுதிக்குள் அத்துமீறி நுழைந்தவர்களை, அங்கு மது அருந்தியவர்களை அங்கிருந்து செல்லுமாறு காவலாளி பணித்த நிலையிலேயே அவர் மீது வாள் வெட்டு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக ஊழியர்கள் தெரிவித்தனர். குறித்த சம்பவம் இடம்பெற்ற பகுதிக்கு முன்பாக கரடியனாறு போலீஸ் நிலையம் உள்ள போதிலும் குறித்த சம்பவம் நடைபெற்று 2 தினங்கள் கடந்துள்ள போது நேற்று இரவே இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் ஊழியர்கள் தெரிவித்தனர். இதன்போது அரச உத்தியோகஸ்தர்களுக்கு பாதுகாப்பு வேண்டும், அரச தொழிலுக்கு இடையூறு விளைவிக்காதே, பாதிக்கப்பட்ட காவலாளி அனந்த சயனுக்கு நீதியை பெற்றுக்கொடு, கைது செய் கைது செய், குற்றவாளியை கைது செய் போன்ற பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய பதாதைகளை ஏந்தியதுடன் தமது பாதுகாப்பினை உறுதிப்படுத்துமாறும் பாதிக்கப்பட்டவருக்கு நீதி வேண்டும் என்பதுடன் நஷ்ட ஈடு பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்றும் கோஷங்களும் எழுப்பப்பட்டன.
සාමාන්‍යයෙන් අපිට දන්නවා. ඒගොල්ලන්ට ලංකාවේ ඉන්න මට්ටම ඔක්කොම අතෙන් ඉන්නේ ඒගොල්ලෝ.
குறித்த பகுதியில் போலீஸ் நிலையம் உள்ள போதும் மது போதையுடன் வந்து காவலாளியை வெட்டும் நிலை காணப்படுவதனால் தமது பாதுகாப்பு கேள்விக்குறியுள்ளதாகவும் தமக்கான பாதுகாப்பினை உறுதிப்படுத்த உரிய தரப்பினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுடன் தாக்குதலினால் காயமடைந்தவருக்கு நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதுடன் அவருக்கான நஷ்ட ஈட்டையும் பெற்றுக் கொடுக்க உரிய தரப்பினர் நடவடிக்கை வேண்டும் என போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் தெரிவித்தனர்.
නෑ නෑ, එහෙම නෙවෙයි සර්. දැන් අපි ඉන්නකොට ඔයා අපි ඔක්කොම ස්ටාෆ් තමයි ලංකාවේ
மட்டக்களப்பு மாவட்ட விவசாயிகளுக்கு விதை நெல் வழங்குவதற்கான ஒரே ஒரு நிலையமாக இந்த நிலையம் காணப்படுவதனால் அவர்களுக்கு எதிரான செயற்பாடுகளை முன்னெடுப்பவர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகளை முன்னெடுத்து விவசாயிகளுக்கு செயற்பாடுகளுக்கு தடங்கல் ஏற்படாத வகையிலான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என இங்கு விவசாய அமைப்புகளின் பிரதிநிதிகளினால் கருத்து தெரிவிக்கப்பட்டது.
ඒ නිසා ඒ නෑ නෑ, ඒ නිසා ඔයාට සපෝට් එකක් අපි දෙනවා මේ.
இதன்போது சம்பவ இடத்திற்கு வருகை தந்த கரடியனாறு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி துஷாரா மற்றும் மட்டக்களப்பு பிராந்திய விவசாய ஆராய்ச்சி நிலையத்தின் பணிப்பாளர் பண்டார ஆகியோர் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்ததுடன் முறைப்பாடுகளை தொடர்ந்து சம்பவத்துடன் தொடர்புடையவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகளினால் தெரிவிக்கப்பட்டது. அத்துடன் அப்பகுதியில் வெளிச்சமில்லாது இருளில் உள்ள காரணத்தினால் அங்கு நடைபெறும் விடயங்கள் தெரிய வருவதில்லை எனவும் இது தொடர்பில் கடந்த காலத்தில் அறிவுறுத்தல்களை தான் வழங்கியிருந்ததாகவும் இங்கு போலீஸ் பொறுப்பதிகாரிகளினால் தெரிவிக்கப்பட்டது.
ඇත්තේ බලලා කියන එක තමයි ලියන්න පුළුවන්.
எழுதுனதை வச்சுட்டா.
நீதி வேண்டும், நீதி வேண்டும். இடையூறு செய்யாத, இடையூறு செய்யாத, இடையூறு செய்யாத, இடையூறு செய்யாத. அரச தொழிலுக்கு இடையூறு செய்யாதே.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும். இடையூறு செய்யாத, இடையூறு செய்யாத. வேண்டும், பாதுகாப்பு வேண்டும், பாதுகாப்பு வேண்டும், பாதுகாப்பு வேண்டும். இடையூறு செய்யாதே, இடையூறு செய்யாதே, இடையூறு செய்யாதே, இடையூறு செய்யாதே. காவலாளிக்கு, பாதிக்கப்பட்ட காவலாளிக்கு பாதுகாப்பு வேண்டும், பாதுகாப்பு வேண்டும். இடையூறு விளைவிக்காதே, இடையூறு விளைவிக்காதே. நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். அதை இடையூறு செய்யாதே. நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். அரச தொழிலுக்கு, அரச தொழிலுக்கு நீதி நீதி வேண்டும், நீதி வேண்டும். அரச உத்தியோகத்தர்களை, அரச உத்தியோகத்தர்களுக்கு, அரச தொழிலுக்கு, அரச தொழிலுக்கு, அரச தொழிலுக்கு தடை செய்யாதே, தடை செய்யாதே.
நம்ம அதை எழுதி எடுத்திருக்கோம். நம்ம அதை சரியா
இரவு வேளையிலே எங்களுடைய விவசாய திணைக்களத்தின் பிராந்திய விவசாய ஆராய்ச்சி பிரிவின் இரவு நேர காவலாளியாக கடமை புரிந்த அனந்த சைனு என்பவர் இரவு 10 மணியளவில் இனந்தெரியாத நபர்களினாலே போதை வஸ்துக்குட்பட்டு பயன்படுத்திவிட்டு வெட்டு காயங்களுக்கு உட்பட்ட நிலையிலே வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருந்தார். இப்பொழுதும் வைத்தியசாலையிலே மிக பலத்த காயங்களோடு வைத்தியசாலையிலே இருக்கின்றார். உண்மையிலே எங்களுடைய காவலாளிக்கு ஒரு நீதி ஒன்று வேணும் எங்களுக்கு. இந்த காவலாளி எங்களுடைய இந்த பண்ணையிலே ஒரு டியூட்டி டைமிலே பாதிக்கப்பட்டிருக்கிறார். ஆகவே உரிய நபர்கள் வந்து இதற்குரிய நபர்கள் அரெஸ்ட் பண்ணப்பட வேண்டும். அத்தோடு எங்களுக்கு ஒரு சிறந்த ஒரு பாதுகாப்பு வேண்டும். இந்த இடத்துல எங்களுக்கு விவசாய திணைக்களத்திலே உத்தியோகத்தர்களாக கடமையிலே ஈடுபடுகின்ற நாங்கள் இன்று ஒரு அச்சத்துடனேயே இந்த இடத்திலே நாங்கள் வேலை செய்ய முடிகின்றது. ஆகவே இந்த அச்ச நிலைமை போக்குவதற்காக இப்படிப்பட்ட ஒரு காடையர்கள் கைது செய்யப்பட வேண்டும். அத்தோடு இந்த அச்சமில்லாதபடி எங்களுடைய கடமைகளை செய்வதற்கு வழிகளை ஏற்படுத்த வேண்டும். அத்தோடு பாதிக்கப்பட்ட எங்களுடைய காவலாளிக்கு ஒரு நீதி வேண்டும். அவருக்கு அவருக்கு ஒரு இழப்பீடு வந்து தேவையாக இருக்கிறது. வைத்தியசாலையிலே இப்பொழுது மிகவும் இரத்தம் போன நிலையிலே அனுமதிக்கப்பட்டு மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார். ஆகவே அவருக்குரிய இழப்பீடுகளை பெற்று தருவதற்கு உரியவர்கள் ஆவண செய்யும்படி அன்போடு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். கடமையிலே ராத்திரியிலே கடமையிலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற போது இவங்கள் மதுபோதைக்குட்பட்டு 4 பேர் வந்து குடித்து கொண்டிருந்திருக்கின்றார்கள். இவர் டோர்ச் அடிச்சிருக்கிறார். டோர்ச் அடிக்கின்ற போது எங்களுடைய இதே இடத்திலே இந்த இடத்திலே எங்களுடைய அரச ஆராய்ச்சி பிரிவின் பண்ணைக்குள்ளே குடித்து கொண்டிருந்திருக்கிறார். குடித்து கொண்டிருக்கின்ற பொழுது அவர்களை அகற்ற டோர்ச் அடித்து அகற்ற முற்பட்ட போது வாய்த்தகராறு ஏற்பட்டிருக்கின்றது. வாய்த்தகராறு ஏற்பட்ட பின்பு அவர்கள் குடித்து நீண்ட நேரம் போதைக்கு உட்பட்ட பின்பு அவரை வந்து மறைத்து வைத்து தனியாக இருந்த போச்சரை காவலாளியை வந்து மறைத்து வைத்து வெட்டியிருக்கின்றார்கள். அவர்களுக்கு மறித்து கைகளிலும் கால்களிலும் முதுகுகளிலும் மிகவும் ஒரு பலத்த காயத்துக்கு உட்பட்டிருக்கின்றார். ஆகவே அவருக்குரிய நீதியை உரியவர்கள் பெற்றுத்தர ஆவணம் செய்யும்படி நாங்கள் அன்போடு வேண்டிக் கொள்கிறோம். நான் வந்து டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் கரடியனாறு பிராந்திய விவசாய ஆராய்ச்சி பிரிவினுடைய தொழில்நுட்ப உதவியாளராக கடமையாற்றிக் கொண்டிருக்கிறேன்.
வந்து பிமல்ராஜ். நான் வந்து விவசாய ஆராய்ச்சி நிலையத்தின் கரடியனாறு பிரிவில் நான் ஒப்பந்த தொழிலாளியாக வேலை செய்து வருகின்றேன். சில வேளைகளிலே எங்களை ஒச்சர் இல்லாத கட்டத்தில், காவலாளி இல்லாத நிலைகளில் எங்களையும் காவலாளியாக பயன்படுத்துவதுண்டு. அவ்வாறு நாங்கள் அந்த நாளிலே காவலாளியாக இருந்த வேளையில் தான் இந்த சம்பவம் இடம்பெற்றது. இந்த இடத்திலே ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட நெல் வகைகள் பயிரிடப்பட்டிருக்கின்றது. இதை காவல் காப்பதற்காக பார்த்துக்கொள்வதற்காக இவ்விடத்திலே ஒரு காவலாளி இருந்தார். அவர் அனந்தசேன் என்பவர் இந்த இடத்திலே கடமையில் இருந்தார். மற்றது ஆஃபீஸ், எங்களோட ஆஃபீஸ் அங்கே இருக்கின்றது. அங்கும் பல ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட பயிர்கள் இருக்கின்றது. அந்த இடத்திலும் காவலுக்காக நான் இருந்தேன். அந்த சந்தர்ப்பத்திலே இவ்விடத்து சிலர் வந்து குடித்து கொண்டு பிரச்சனைப்படுவதாக காவலாளிகளால் அறிவிக்கப்பட்டது. அதனை பார்ப்பதற்கு முற்பட்ட வேளையில் இந்த இடத்திலே சில அசம்பாவிதங்கள் ஏற்பட்டு சில வாய்த்தர்க்கங்கள் ஏற்பட்டிருந்தது. அது என்னவென்றால், தாங்கள் குடிக்கும்போது அவர்களுக்கு டோர்ச் அடிக்க வேண்டாம் என்று இவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அதனைத் தொடர்ந்து அந்த காவலாளி கூறியிருக்கின்றார், இது எங்கள் ஆராய்ச்சி நிலையத்துக்கு சொந்தமான வளாகம், இதற்குள்ளே யாரும் உள்நுழைய முடியாது, ஆகவே நீங்கள் வந்தால் எனக்கு பிரச்சனை, ஆகவே நீங்கள் இவ்விடத்தை விட்டு அகன்று செல்லுங்கள் என்று கூறிய போது அவர்களிலே மீண்டும் அவர்கள் வேறு வேறு வார்த்தை பிரயோகங்களை உபயோகித்து இவரோடு பிரச்சனைப்பட்டிருக்கின்றார்கள். அந்த வேளையிலே அவர் தனியாக இருக்கும்போது அவரை பால்களை பயன்படுத்தி வெட்டியிருக்கின்றார்கள். வெட்டினதுக்கு பின்பு அவர் போலீஸில் சென்று தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக ஓடி சென்றிருக்கின்றார். அதன் பின்பு அவர் ஹாஸ்பிட்டலுக்கு அழைத்து செல்லப்பட்டு மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு அழைத்து செல்லப்பட்டு இப்போதும் அங்கே வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். அவருடைய கைகள் மற்றும் முதுகலிலே பலத்த காயங்கள் ஏற்பட்டிருக்கின்றது. அவருக்கு இன்னும் சத்திர சிகிச்சை செய்வதாக அறிவித்திருக்கின்றார்கள். அது எப்போ நடைபெறுகின்றது என்பது எங்களுக்கு தெரியாது. ஆனால் அதுக்கு நிறைய செலவுகள் இருக்கின்றன. அவரும் ஒரு கஷ்டப்பட்டவர். அவரிடம் காசு இல்லை. அவர் கஷ்டப்பட்டு தான் இங்கே வேலை செய்கின்றார். அரசு சம்பளத்திலே அவருடைய குடும்பத்தையும் பார்க்க வேண்டும். இந்த மருத்துவ செலவையும் பார்ப்பதென்றால் அவருக்கு உண்மையிலேயே கஷ்டம். ஆகவே சம்பந்தப்பட்ட தரப்பினர் இதற்கான இழப்பீட்டை அவருக்கு பெற்றுக் கொடுக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, இதோடு நின்று விடாது. தொடர்ந்தும் நாங்கள் இந்த இடத்திலே கடமை புரிய வேண்டுமாக இருந்தால், அரசாங்கத்துக்கு தொடர்ந்து எங்களுடைய பணிகளை நாங்கள் சரிவர செய்ய வேண்டுமாக இருந்தால் எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு வேண்டும். எங்களுக்கு அந்த பாதுகாப்பை உரிய தரப்பினர் பெற்றுத்தர வேண்டும். உரிய தரப்பினர் அந்த பாதுகாப்பை பெற்றுக் கொடுத்தால் மாத்திரமே தொடர்ந்து எங்களால் இந்த இடத்திலே அரசாங்கத்தினால் செய்யப்படுகின்ற இந்த பயிர்களை பாதுகாத்து தர முடியும் என்பதை நான் இந்த இடத்திலே கூறிக்கொள்கின்றேன்.
நான் பண்ணை முகாமையாளர், சேவைக்கால பயிற்சி நிலையம், கரடியனாறு. எங்களுடைய அண்மையில் அமைந்திருக்கின்ற ஆராய்ச்சி நிலையத்துக்கு பொறுப்பான காவலாளி சனிக்கிழமை இரவு தாக்கப்பட்டிருக்கிறார். அந்த தாக்குதல் சம்பந்தமாக நான் கலந்துரையாடலிலே போலீசார் கூறிய விடயங்கள், போலீசார் நேற்று இரவு 2 சந்தேக நபர்களை கைது செய்திருப்பதாகவும் அவர்களை நீதிமன்றத்துக்கு அனுப்பி நீதியை பெற்றுத் தருவதாகவும் மற்றும் எமது வளாக ஏரியாக்குள், அதாவது வீதியை மறித்து கேட் ஒன்று போடுமாறும்
அண்ணா கொஞ்சம் பணிங்கண்ணே, பணிங்க பணிங்க.
வீதியில் மின் விளக்குகளை பொருத்துமாறும் போலீசார் எங்களுக்கு பணிப்புரை விடுத்துவிட்டு சென்றிருக்கின்றார்கள். இந்த சம்பவம் நடந்த இடமும் போலீஸ் நிலையமும் சுமார் ஒரு 20 மீட்டருக்கு உட்பட்ட பிரதேசத்திலே காணப்படுகின்றது. எனவே இந்த தொழிலாளிக்குரிய நஷ்ட ஈட்டையும் அவர் தொடர்ந்து இங்கு பணியாற்றுகின்ற ஊழியர்களுக்கான பாதுகாப்பையும் உறுதிப்படுத்த வேண்டும் என்பது எமது கோரிக்கையாக இருந்து கொண்டிருக்கிறது.
இன்றைக்கு நீங்கள் அரசாங்க உத்தியோகத்தர்கள், இன்றைக்கு தொழில் இன்றைக்கு எல்லாரும் வெளியே நிற்கிறீங்க, பணிக்கு கஷ்டத்துக்கு செய்றீங்க.
நாங்கள்
நீங்கள் அங்கே நாம்
கூடாது.
அதாவது இந்த ஆராய்ச்சி பிரிவில் ஊழியருக்கு நடைபெற்ற நிகழ்ச்சி தொடர்பாக ஆராய்ச்சி நிலையத்தினுடைய ஊழியர்கள் இன்று பணி பயிற்சியில் ஈடுபட்டனர். அவர்களுக்கு சரியான பாதுகாப்பு வேண்டும் என்றும், பாதுகாப்பு இல்லாத பட்சத்தில் தங்களால் இங்கு கடமையாற்ற முடியாது என்ற ரீதியிலே அவர்கள் அனைவரும் இன்று பணிப்பயிற்சிகளில் ஈடுபட்டிருக்கிறதாகவும் அறிய முடிகிறது.
இன்றைக்கு அந்த உங்களோட உயர் அதிகாரி வந்தவர், அவர் என்ன உறுதிமொழி?
ஆராய்ச்சி நிலையத்தினுடைய பொறுப்பதிகாரி பண்டாரம் அவர்கள் இங்கு வருகை தந்து அவர் போலீசாருடன் கலந்துரையாடி நான் திணைக்கள உயர் அதிகாரிக்கு நான் இந்த சம்பவம் சம்பந்தமாக அறிவிப்பதாகவும் போலீசாரை விரைவாக நடவடிக்கை எடுக்குமாறும் வேண்டி சென்றுள்ளார்.
மாவட்ட அதிகார சபையினுடைய தலைவர்.
நேற்று முந்தின நாள் இரவு எங்களோட பிராந்திய ஆராய்ச்சி நிலையம் கரடியனாத்தின் இரவு வேளையில் இருந்த காவலாளி மிக கடுமையாக கொடூரமாக தாக்கப்பட்டுள்ளார். இவருக்கான நீதி எங்களுக்கு கிடைக்கப்பெற வேண்டும். எங்களோட இந்த உத்தியோகத்தர்களோட நாங்களும் இந்த கவனஈர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறோம். மாவட்ட விவசாயிகள் என்ற ரீதியில் எங்களோட மாவட்டத்தில் அரச உத்தியோகத்தர்களுக்கு இவ்வாறான நிலை என்றால் பொதுமக்களுக்கு எவ்வாறான நிலை இருக்கும் என்று புரிந்து கொள்ளக்கூடிய அளவில் இருக்கிறது. இதற்கு இந்த சம்பவம் நடந்ததுக்கும் போலீஸ் நிலையத்துக்கும் கிட்டத்தட்ட 50 மீட்டர் தான் இடைவெளி இருக்குன்னு நினைக்கிறேன். அப்போ அவ்வாறான இடத்திலே இப்படி நடந்திருக்குன்னு சொன்னால் பொதுமக்களுக்கான பாதுகாப்பு எவ்வாறு இருக்கும் என்று விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. இந்த சம்பவத்துக்கு உடனடியாக சம்பந்தப்பட்ட தரப்பு நடவடிக்கை எடுத்து குற்றவாளிகளை கைது செய்வதுடன் பாதிக்கப்பட்ட தரப்புக்கு உரிய இழப்பீட்டுத் தொகையையும் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
மட்டக்களப்பு மாவட்ட வர்த்தக கைத்தொழில் விவசாய சம்மேளனத்தில் பிரதிநிதியாக வந்திருக்கிறேன். மட்டக்களப்பு மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கரடிய நாட்டில் இருக்கிற விவசாய ஆராய்ச்சி பண்ண விதநெல் உற்பத்தி எல்லாம் வந்து இங்கே தான் இருக்குது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கிற 2 லட்சம் ஏக்கருக்கு மேற்பட்ட விவசாயிகளுக்கான சகல விதமான விதை நெல்களும் இந்த ஆராய்ச்சி நிலையத்திலிருந்து தான் நாங்கள் மாவட்டத்தில் எங்களோட தேவையை பூர்த்தி செஞ்சு கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் இந்த மட்டக்களப்பு மாவட்டத்துக்கே சொந்தமான இந்த ஒரே ஒரு பண்ணையில் இருக்கிற காவலாளிக்கு இந்த ஒரு நிலைமை, அதிகம் ஒரு 20 மீட்டர் தூரத்தில் இருக்கிற இந்த போலீஸ் நிலையம் பக்கத்தில் இருக்கக்கூடிய இரவு 8 மணியில் தொடங்கி இவங்களுக்குள்ள வாக்குவாதம் நடந்திருக்கு. 10 மணி போல இந்த சம்பவத்துக்கு இருவர் வேறு கூடுதலாக அழைக்கப்பட்டு அந்த பொடியனுக்கு வாள்வெட்டு நடந்திருக்குது. அந்த காவலாளி வாள்வெட்டு வந்து மிக கொடூரமாக தாக்கப்பட்டு இன்றைக்கு மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். மிகவும் கஷ்டப்பட்ட குடும்பம். இன்றைக்கு தெரியும் அரச உத்தியோகத்தர்களுக்கு அரச உத்தியோகத்தில் வர சம்பளத்தால் குடும்பத்துக்குரிய சாப்பாட்டு செலவை செய்யலாமல் இருக்கக்குள்ள இன்றைக்கு அவர் இந்த ஹாஸ்பிட்டலுக்கான செலவுகளை என்னமா செய்வார் என்ற ஒரு இது இருக்குது. எனவே இந்த சம்பந்தப்பட்ட 2 பேரை இதுவரை கைது செய்யப்பட்டிருக்கிறதாக போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி இப்போ இடத்துல வந்து சொன்னார். உண்மையாக இந்த ஊழியர்களும் நாங்களும் விவசாயம் என்ற ரீதியில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் முதன்மை தொழில் விவசாயம். அந்த அடிப்படையில் நாங்கள் எல்லாரும் இந்த ஊழியர்களுக்கு எங்களோட பூரண ஆதரவை வழங்கிக் கொள்கிறோம். இதுக்கு சரியான நீதி கிடைக்காத பட்சத்தில் எங்களுடைய போராட்டங்கள் மற்ற நகர் வரைக்கும் செல்லும் என்றதையும் இது மாவட்டம் தழுவிய போராட்டமாக மாறக்கூடிய சூழ்நிலையில் இருக்குன்றதையும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். இந்த போலீஸ் நிலையத்திலிருந்து சரியான முறையில் இவருக்கான நீதி கிடைக்கிறதுக்கு அவர்களுக்குரிய விசாரணைகளை முன்னெடுக்கணும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். மாவட்டத்தில் உங்களுக்கு தெரியும், இப்போ இந்த கலாச்சாரம் வந்து அதிகரித்து கொண்டிருக்கிறது. இந்த கலாச்சாரத்தோடு இருக்கிற ஆட்களுக்கு சில பின்புலங்களும் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த பின்புலங்களுக்கெல்லாம் பயப்படாமல் சரியான நீதி கிடைக்கணும்ன்றதுதான் விவசாயிகளாகிய எங்களுடைய வேண்டுகோளாக இருக்கிறது. இந்த கரடியனாத்து பாமலியம் பாதிப்பு ஏற்பட்டால் மட்டக்களப்பு மாவட்டம் விவசாயத்தில் பின்தங்கி போகும்ன்றதுக்கு என்றதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இந்த தாக்குதலானது மட்டக்களப்பு மாவட்ட விவசாயிகளுக்கு ஒட்டுமொத்தமாக கொடுக்கப்பட்ட எச்சரிக்கையாக தான் நாங்கள் பார்க்குறோம். எனவே விவசாயம் மட்டக்களப்பு மாவட்டத்தில் தழைக்கணும் என்று சொன்னால் இதுக்கு சரியான நீதி வேண்டும். மாவட்ட ரீதியாக இருக்கிற விவசாயிகளை வீதிக்கு இறக்காமலுக்கு சரியான நீதியை காவல்துறையினர் வழங்கணும் என்று தாழ்வாக கேட்டுக்கொள்கிறேன்.
மாவட்டத்திலே முதன்மையாக விவசாய திணைக்களம் திகழ்கிறது. அந்த வகையிலே எத்தனையோ விவசாயி இந்த விதநெல்லை கொண்டு நன்மை அடைகிறார்கள். அந்த வகையிலே பாதிக்கப்பட்ட காவலாளிக்கு நீதி வேண்டும், அவருக்கு இழப்பீடு வேண்டும். இனி எதிர்காலத்திலே அவருடைய நிலைமை என்னவாகும் என்று எவருக்கும் தெரியாது. அந்த வகையில் எங்களோட திட்டமாவட்ட குழு சார்பாக அவருக்கு நீதி வேண்டும் என்று கேட்டு.